எனது மனைவியின் அண்ணன்கள் மச்சான்கள் நினைவு நாளை முன்னிட்டு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அண்ணனோட நினைவு நாள். அதுக்காக வந்து அன்னதானம் கொடுக்கறதுக்காக வந்து இப்போ இட்லி வந்து பார்சல் பண்ணிகிட்ருக்காங்க.
அவர்கள் நினைவாக அன்னதானம் வழங்க இருக்கின்றேன்.
வாசுதேவன் வந்து பெரியவங்க, சண்முக சுந்தரம் வந்து சின்னவங்க.
ஒருவர் பெயர் வாசுதேவன், இன்னொரு பெயர் சண்முக சுந்தரம். அவருக்காக நாங்கள் காலையில் இட்லி, சாம்பார்,
இட்லி வந்து பார்சல் பண்ணிகிட்ருக்காங்க. இட்லி, சாம்பார், பார்த்தீங்கன்னா சட்னி, புதினா சட்னி.
புதினா சட்னி செஞ்சு ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் வழங்க இருக்கின்றோம்.
உட்கார் சேஷ்டி.
வாங்க அதை பார்ப்போம். எங்களால் முடிந்தது. அதே போன்று பார்க்கும் நீங்களும் உங்களால் முடிந்த ஒரு உதவி செய்தீர்கள் என்றால் ஏழை எளியவர்களுக்கு பயனாக இருக்கும்.
கட்டிக்கிட்டு இருக்காங்க.
தயவுசெய்து ஒரே ஒரு ரிக்வஸ்ட், யாரிடமும் காசு பணத்தை கொடுக்காதீர்கள். இது
இந்த நிர்மலா தூங்குறாளா?
போன்ற
வேணாம் வேணாம், தூங்குனா.
உணவு உங்களால் முடிந்த உணவு பொட்டலங்களையோ அல்லது டீயோ வாங்கி கொடுத்தால் நன்மையாக இருக்கும். தயவுசெய்து காசை கையில் கொடுக்காதீர்கள். அவர்கள் தீய பழக்கத்துக்கு ஆளாகியுள்ளார் இருக்கின்றார்கள்.
எத்தனை பேர்?
நன்றி. இதை பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறும் உங்கள் கும்பகோணம் ஆறுமுகம். நன்றி, வணக்கம்.
மெல்லிய துணியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறேன். அச்சுட்டடே. ஷார்ட்ஸுக்கு எப்படி எடுக்கிறது? என்ன பாட்டு வச்சு எடுக்கிறது?
காலெல்லாம் காமிக்காது.
நான் என்ன சொல்கிறேன், இந்த கேரி பை இருக்கு, பொட்டலம் போட்டு தானே அப்படியே கொடுக்க போகிற, அதில் போட்டு.
அது அப்படி அப்படியே கையில் கொடுக்கணும்.
கேரி பை போடல பிள்ளைக்கா, அப்படியே கையில் ஒரு இட்லி பொட்டலமும் சாம்பார் பொட்டலமும். நிமிந்து எடு மேலே தூக்கி இப்படி எடு பாப்பா.
போதும்.
டீ ஆறு மாதம்.
Thank you.
இன்னொன்று கொடுங்க. கொடுங்க. அப்படியே
சரி, ஆயிடுச்சு. கை வந்து
போங்க போங்க போங்க.
வியாபாரம் விற்கிறேன், நடந்து வர முடியாது.
சரிப்பா.